ஏ லூசு, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? வீடு பூரா நீ காணாம தேடிட்டு இருக்கிறேன். எனக்கு பசிக்குது, நான் சாப்பிட போற வரியா இல்லையா? வா போவோம்.
எங்க போற? இரு. நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல நாலு விஷயம் முக்கியமா இருக்கணும். என்னன்னு தெரியுமா?
தெரியுமே, என்னன்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி, கடுகு, வெங்காயம், இதெல்லாம் தான் இருக்க போகுது.
ஏ வெங்காயம் ஓ லெவலுக்கு யோசிக்காத.
என்ன அண்ணனை திடீர்னு கேவலப்படுத்திட்டா?
நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல ஒரு நாலு விஷயம் முக்கியமா இருக்கணும். என்னன்னு சொல்றேன் கேளு.
சொல்லு.
ஃபைபர், புரோட்டீன், கொழுப்பு.
ம்
நாலாவது விஷயம் சொல்றேன், கடைசியில சொல்றேன்.
சொல்லு. ஏன் அதை மட்டும் நிறுத்திட்ட? சொல்லு. கடைசிலையா? ஷோ,
ஏன்னா அந்த வீடியோவை மக்கள் முழுசா பார்க்கணும்ல.
அவங்க நம்ம மக்கள் கண்டிப்பா பார்ப்பாங்க. ஏன்னா நல்ல விஷயங்களை சொன்னா நிச்சயமா பார்ப்பாங்க.
ஓ
பாப்பீங்கல்ல?
ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமே.
இதுல மொதல் விஷயம் ஃபைபர்.
ம்
இந்த ஃபைபர் நம்ம எடுத்துக்கிறது மூலியமா நம்மளோட உடம்ப உற்சாகமாவும் நிறைவோடும் வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. செகண்ட் பார்த்தோம் அப்படின்னா நம்ம பிளட்ல இருக்கக்கூடிய சுகரோட லெவலை ஸ்டெபிலைஸ் பண்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதுனே.
அந்த ஸ்டெபிளைசர்னு சொன்னியே, இது இந்த டிவிக்கும் இந்த ஃப்ரிட்ஜுக்கு மேல வச்சு டப்பா மாதிரி வச்சிருப்பாங்களா, அதானே?
ஸ்டெபிலைஸ்னா கண்ட்ரோல் பண்றதுனே.
ஆ
பரமா படிடா படிடான்னு சொன்னேன், கேட்டியா?
சரி சொல்லு அடுத்தது.
தேர்டு பார்த்தோம் அப்படின்னா கொலஸ்ட்ராலை அதிகமா உற்பத்தி பண்ணாம தடுக்குது.
ம்
அது மட்டும் இல்லாம நம்மளோட ஜீரண மண்டலத்தை ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே இந்த ஃபைபர் ஹெல்ப் பண்ணுது.
இந்த பைப்பர் பைப்பர்ன்றியே, அது எங்க கிடைக்குது?
அது ஃபைபர் இல்லைன்னா ஃபைபர்.
ஓ ம் ம்
எந்த மாதிரி உணவுகள் கிடைக்கும் தெரியுமா? காய்கறிகள் அண்ட் பழங்கள், தானிய வகைகள், பருப்பு வகைகள், நட்ஸ் விதைகள், இதுல எல்லாம் ஃபைபர் அதிகமா இருக்கு.
ம்
சோ இனிமேலாவது நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல இந்த ஃபைபர் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க.
அடுத்தது. ம் ஐயோ, இவளுக்கு நான் அண்ணனா வேலைக்காரனா தெரிய மாட்டேங்குது.
இதை கொஞ்சம் வச்சுக்கிறியா? வெயிட்டா இருக்குனே.
சொல்லு.
ரெண்டாவதா புரோட்டீன்.
புரோட்டீனா? புரோட்டீன்னா இந்த டிவி விளம்பரத்துல வந்து இதுல புரோட்டீன் ஜாஸ்தியா இருக்கு, இதை குடிங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அதானே?
அது வேறனே, நான் சொல்றது நம்ம சாப்பாட்டுல எடுத்துக்கக்கூடிய புரோட்டீன்.
ஓ, அது வேறயா? ஆ
ஓகேவா? இந்த புரோட்டீன் நம்ம சாப்பாட்டுல எடுத்துக்கிறது மூலியமா என்ன நன்மைகள் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோ. நம்மளுடைய தசைகளும் திசுக்களும் வளர்றதுக்கு ரொம்பவே இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. நம்மளோட வளர்சிதை மாற்றங்கள்ல ஏற்படக்கூடிய கோளாறுகளை போக்குறதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. நம்ம உடம்போட செயல்பாட்டை ஒருங்கிணைக்கிறதுக்கும் நம்ம உடம்போட திரவ சமநிலையை பராமரிக்கிறதுக்கும் இந்த புரோட்டீன் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்குனே.
அப்படியா?
அது மட்டும் இல்லாம நம்ம உடம்பானது பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட புரோட்டீனால உருவாக்கப்பட்டு மெயின்டைன் பண்ணப்பட்டிருக்கு. அதை நிரப்பணும் அப்படின்னா நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல அதிக அளவுல புரோட்டீனை நம்ம எடுத்துக்கணும்.
சரி, ஆஹ் அப்படி இப்படி சொல்லிட்டு இருக்கிற அந்த புரோட்டீன் ஒண்ணு சொன்னியே, அது எதுல இருக்கு?
ஆஹ் உம் அப்படி கேளு. அதாவது நான்வெஜ் ஐட்டம்ஸ், நான்வெஜ் உணவுகள், ஆஹ் கடல் சார்ந்த உணவுகள், சீ ஃபுட் சொல்லுவாங்க இல்லையா, அந்த உணவுகள்.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பருப்பு வகைகள், நட்ஸ், பீன்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள்ல அதிகமான புரோட்டீன் இருக்கு.
ம் ம்.
சோ இனிமேல் நீ சாப்பிடும் போது இந்த விஷயங்கள்லாம் நீ சாப்பிடுற சாப்பாட்டுல இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு சாப்பிடு. சும்மா கடமைக்குன்னு சாப்பிடக்கூடாது, சரியா?
செக் பண்ணிட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்தா அப்புறம் இந்த ஜென்மத்துல சாப்பிட மாட்டேன். ஆமா, ஃபர்ஸ்ட் நீ ஃபைபர் சொன்ன, அப்புறம் புரோட்டீன் சொன்ன, இந்த மூணாவதா ஏதோ சொல்றேன்னு சொன்னியா, என்னது?
ம் கொழுப்பு, கொலஸ்ட்ராலை பத்தி சொல்றேன்னு சொன்னேனே.
கொழுப்பா? ஏதோ என்னை பார்த்து கொழுப்பா அப்படின்னு கேட்குற மாதிரி இருந்துச்சு.
அண்ணே மரியாதை இருக்குண்ணே, என்னண்ணே இப்படி சொல்ற?
ஆ ரைட் ரைட், ஓகே ஓகே, நல்லா தெரியும் எனக்கு என் மேலே எவ்வளோ மரியாதை வச்சிருக்குன்னு.
ம்
ஆமா, இந்த இது இந்த கொழுப்பு உணவுகள் சாப்பிட்றதுனால கொலஸ்ட்ரால் வந்து வந்துடாது?
நான் சொல்றது நல்ல கொழுப்பு. நான் இதை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோல பேசியிருக்கேன்.
ஓ
அந்த வீடியோவை நீங்க பார்க்கணும் அப்படின்னா டாப்ல லெஃப்ட் சைட்ல ஐ பட்டன் இருக்கும். ஸ்கிரீன்ல நான் எங்கன்னா மேல பார்த்துட்டு இருக்க, ஐ பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி பாத்துக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ஓகே.
கொழுப்புல ரெண்டு வகை இருக்கு, நல்ல கொழுப்பு, கெட்ட கொழுப்பு.
நல்ல கொழுப்பு, கெட்ட கொழுப்பு.
ஆஹ்
ஆ, நல்ல கொழுப்புனா நான், கெட்ட கொழுப்புனா பார்த்தாவே தெரியுது இல்ல.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
நான் தான் உனக்கு சோறு போடணும். சோறு வேணுமா வேண்டாமா?
யாருப்பா அது என் தங்கச்சியை கெட்ட கொழுப்புன்னு சொன்னது? அவ்வளவுதான், நீ ஃபேட்டா இருந்தாலும் கியூட்டு.
நடிக்காதனே.
ஆ சரி, அடுத்து சொல்.
அடுத்து மூணாவதா கொழுப்பு.
ம்
இந்த கொழுப்பு நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல கண்டிப்பா இருக்கணும்.
ம்
இதனால என்ன பெனிஃபிட்ஸ் தெரியுமா?
என்ன பெனிஃபிட்ஸ்? அது எல்லாத்தையும் நீயே சொல்லிட்டேன்னு சொல்லிடுற.
கொழுப்பு உணவுகள் எடுத்துக்க,
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். நீங்க தினமும் வழக்கமா என்ன உணவுகள் சாப்பிட்றீங்க அப்படிங்கிற விஷயத்த கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகே?
உன் வேலையை நீ கரெக்டா செஞ்சுட்டு இருக்க.
ஆ நீ மேல விஷயத்த சொல்லு.
உம் இந்த கொழுப்பு உணவுகள் நம்ம எடுத்துக்கிறதுனால நம்ம உடம்புக்கு தேவையான முக்கியமான ஆற்றலை இது கொடுக்குது, சரியா?
ம் ம்
அதே மாதிரி நம்ம உடம்பை எப்பவுமே வெது வெதுப்பா சூட்டோட வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. நம்ம உடல் உறுப்புகளை பாதுகாக்குது, நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்களையும் இது மேம்படுத்துதுனே.
ஓ,
அது மட்டும் இல்லாம முக்கியமா ஹார்மோன்களை சரி செய்யறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு.
ஹார்மோன்னா அந்த ஹார்மோனியம்.
ஹார்மோன்ஸ்
ஆ ஆ ஆ ஓகே.
என்னன்னே இது? சரி அதை விடு.
ம்
அதுக்கப்புறம் இந்த ஃபேட் தான் நம்ம சாப்பிடுற சாப்பாட்டை ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போய் எக்ஸ்ட்ரா ஃபிளேவர் டேஸ்ட் கொடுக்கறதும் நமக்கு ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் கொடுக்கறதும் இந்த ஃபேட் தான். அதே மாதிரி நம்ம சாப்பிட்ட சாப்பாடு நம்ம வந்து கேஸ்டபிள் ஆகாம பாதுகாக்கிறதும் இந்த ஃபேட் தானே.
ஓ, இவ்வளோ விஷயங்கள் இருக்கு அந்த கொழுப்புல.
ஆஹ் கண்டிப்பானே.
சரி, கொழுப்பு நம்ம உடம்புல இருந்தா இவ்வளோ விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ற.
ம் நல்ல கொழுப்பு.
ஆ, கொழுப்பு நல்ல கொழுப்பு.
ம்
ஆ சரி சரி, நல்ல கொழுப்பு வந்து நமக்கு எதுல கிடைக்கும் அது சொல்லு.
ஆஹ் அப்படி கேளு. நட்ஸ்லயும் சீட்ஸ்லயும் எடுக்கக்கூடிய வெண்ணெய், வெண்ணெய், செக்கு செக்கில் ஆட்டக்கூடிய எண்ணெய், பால் சார்ந்த உணவுகள், இது எல்லாமே கொழுப்பு இருக்கு.
வெண்ணெய் வெண்ணெய். ஓ, வெண்ணெய். ஆ ஆ ம் ம்
அதனால இனிமேல் நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல கரெக்டான கொழுப்பு இருக்கா அப்படிங்கறத சாப்பிட்டாலே நம்ம என்ன பண்ணலாம், ஆரோக்கியமா வாழலானே.
ஓகே, ம் கடைசியா நான் ஒண்ணு சொல்றேன்னு சொன்னேன்ல, அது என்ன தெரியுமா?
சூப்பர், நல்ல விஷயமா இருக்கே. ஆமா சொல்லு.
அதுதான் ஃபன்னு.
சரி, இந்த பண்ணை பத்தி சொல்றது தான் கடைசியா சொல்றேன் கடைசியா சொல்றேன்னு சொல்லிட்டு இருந்தியா?
அது பன் இல்லைன்னு ஃபன்னு.
ஃபன்னா?
ஆமா, அதாவது நம்ம சாப்பிடுறோம், ஓகேவா?
ம்
என்ன பண்றோம்? போனை பாக்குறோம், இல்ல டிவியை பார்த்து தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ம் ம்
அப்படி வந்து சாப்பிடக்கூடாது. அதாவது நம்ம ஃபேமிலி கூட உட்காந்து சாப்பிடும் போது ஒரு ரிலாக்ஸேஷனா ஃபீல் பண்ணி சாப்பிடணும். அந்த உணவோட பாசிட்டிவான ஒரு ரிலேஷன்ஷிப்பை ஏற்படுத்தி நியூட்ரிஷனை பிரிச்சு கொடுக்கறது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
ம்
சரியா? அதே மாதிரி நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல ஏதாவது தேவையில்லாத விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா அதை பிரிக்கிறதுல இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நம்ம உடம்புக்கு எவ்வளவு உணவு தேவையோ அந்த உணவை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். தேவையில்லாத உணவுகள் நம்ம எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ஓ, அப்போ வந்து சாப்பிடும்போது ஃபன் இருக்கணும்ன்ற. ஃபன்னுன்னா இந்த காமெடி எல்லாம் பார்ப்பாங்களே, இந்த ஆதித்யா சேனல், அதெல்லாம் அதை போட்டு தானே சிரிச்சுக்கிட்டே சாப்பிடணும்னு சொல்ல வரேன், அதானே ஃபன்னு.
கண்டிப்பானே, இதுதான் தப்பான விஷயம்னே. ஃபன் அப்படின்னா நம்ம ஃபேமிலியோட உட்காந்து சமணங்கால் போட்டு உட்காந்து சாப்பிடுறது மூலியமா நம்ம சாப்பிடுற ஃபுட்டு பாத்தீங்கன்னா அது எல்லா சத்துக்களும் நமக்கு கிடைக்கும். நான் சொன்னேன் இல்லையா, ஃபைபர், புரோட்டீன், கொழுப்பு, இது எல்லாமே நமக்கு என்ன பண்ணும், நம்ம உடம்புக்கு கிடைக்கும்.
ம்
நம்ம உடம்பும் சத்தா ஆரோக்கியமா இருக்கும்.
அட நீ வேறம்மா, இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல பாத்தீங்கன்னா ஃபேமிலியோட எங்க எல்லாம் ஒண்ணா உட்காந்து சாப்பிடுறது அதெல்லாம் நடக்காது.
நடக்காதுன்னு சொல்லக்கூடாதுண்ணே, நடக்கணும்.
அப்புறம்
மாற்றத்தை நம்ம கிட்ட இருந்து ஃபர்ஸ்ட் கொண்டு வரணும்.
தங்கச்சி எங்கேயோ போயிட்டம்மா.
நம்ம ஃபர்ஸ்ட் மாறணும்னே, அதுக்கப்புறம் தான் அடுத்தவங்க மாறணும் அப்படிங்கிறதே நம்ம எதிர்பார்க்கணும்.
கரெக்ட் கரெக்ட், நீ சொன்னது ஒரு விதத்துல கரெக்டான விஷயம் தான்.
உம் உம்
இவ்வளவு நேரம் வந்துட்டு நம்ம கெட்ட கொழுப்பு, சாரி என் தங்கச்சி சொன்ன அந்த விஷயத்தை எல்லாமே கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இனிமேல் அதை ஃபாலோ பண்ணி நம்ம உடலை எப்பயுமே ஆரோக்கியமா வச்சுப்போம். இதே மாதிரி அடுத்த இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறது வரைக்கும் பாஷா, உடம்பு முக்கியம் பாஸ்.
கவிதா, உடம்பு முக்கியம் பாஸ். Thank you.
இப்போ பார்த்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ரெய்கி சார்ந்த வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. மலர் மெடிசன் சார்ந்த வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. அக்குபஞ்சர் ரிலேட்டடான வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. யோகா ரிலேட்டடான வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. இது எல்லாத்தையும் பார்த்து உங்களுடைய உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வச்சிருங்க. நன்றி.